சம்சாரம் அனைத்தையும் ஒழித்துக் கொள்வதே தியாகம் என்று ஞானதேவர் சொல்லியிருக்கிறாரே, அதை சாதிப்பது எப்படி அப்படிங்கிற தலைப்பும் பிளஸ் ஞானேஸ்வரியில் அவரே என்ன சொல்றாருன்றதும் படிக்க போறோம். அத்தியாயம் பதினாறுல ஸ்லோகம் ரெண்டுல தியாகம் என்கிற தெய்வீக லட்சணத்தில் ஞானதேவர் சொல்லியதை முதலில் படிக்கின்றேன். மண்ணின் சம்பந்தத்தை ஒழித்துக் கொள்வதால் மட்குடத்தின் சம்பந்தம் அற்று போதல் போலே. டைரக்டா நான் வந்து என்ன சொல்ல வர்றாருன்னு சொல்லிடுறேன், அப்புறம் எக்ஸாம்பிள் உங்களுக்கு குழம்பிட்டே இருக்கக்கூடாது. ஸோ ஈகோ அப்படிங்கிற அந்த ஒன்னை டெஸ்ட்ராய் பண்ணிட்ட அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காவே நீ தியாகி தான்டா. நான் உடல் அப்படிங்கிற அந்த உடலை வச்சுதான் ஈகோ இருக்கு. அந்த உடலின் சம்பந்தத்தை நீ ஒழித்து கொண்டாலே நீ உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த உலகத்தையே நீ வந்து ஒழிச்சா மாறிதான் என்பதை புரிய வைப்பதற்காக எத்தனை எக்ஸாம்பிள்ஸ் அருமையா சொல்றாருன்றதை மட்டும் கவனி. மண்ணின் சம்பந்தத்தை ஒழித்துக் கொள்வதால் மட்குடத்தின் சம்பந்தம் அற்று போதல் போல், நூலின் சம்பந்தத்தை ஒழித்துக் கொள்வதால் வஸ்திரத்தின் சம்பந்தம் அற்று போதல் போல். So which is the base for what? நூல் இல்லாம வஸ்திரம் இல்லை, மண் இல்லாம குடம் இல்லை. மண்ண அப்படிங்கிறதே நீ தொடலை அப்படின்னா மட்குடம்ங்கிறது வர சான்ஸே இல்லை. நூலையே நீ வந்து பார்க்கல அப்படின்னா உன்னால வஸ்திரத்தை பார்க்கவே முடியாது. அப்ப ரூட்டை நீ எடுத்துட்ட அப்படின்னு சொன்னா ரூட்ல இருந்து வந்த விஷயத்தை நீ எடுக்கிறது மேட்ரே இல்லை அப்படிங்கிற அந்த பேசிஸ்ல போறாரு. விதையின் சம்பந்தத்தை ஒழித்துக் கொள்வதால் மரத்தின் சம்பந்தம் அற்று போதல் போலே, சுவரின் சம்பந்தம் ஒழித்துக் கொள்வதால் அதன் மேல் எழுதப்பட்டுள்ள சித்திரங்களின் சம்பந்தம் அற்று போதல் போலே. ஏன்னா சுவத்துலதான் சித்திரம் இருக்கு. இப்ப சித்திரத்தை நான் எப்படி அழிக்கிறது அப்படின்னா, சுவத்தையே இல்லாம பண்ணிட்டேன் அப்படின்னா, சுவரே இல்லை அப்படின்னா சித்திரம் எப்படி இருக்கும்? ஸோ ரூட்டை டெஸ்ட்ராய் பண்ணிரு, அதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த ஒட்டுமொத்த இவ்வளவு பெரிய உலகத்தை நான் வந்து எப்படிப்பா ஒழிக்க முடியும்? நான் இவ்வளவு கோடி கோடிக்கா பணம் பணம் வச்சிருக்கேன், அது எல்லாத்தையும் எப்படி நான் வந்து அழிக்க முடியும் அப்படின்னா, எல்லாத்தையும் எதை ரூட்டா வச்சு பண்ணியிருக்க? இந்த பாடியை தான் ரூட்டா வச்சு பண்ணியிருக்க. பாடி நான் இல்லைங்கிற அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வந்துட்டேன் அப்படின்னாலே அப்ப அந்த பணமே ஒண்ணுது இல்லைன்னு ஆயிடுமே. நான் இல்லைன்னா எனதுவே இல்லைன்னு ஆயிடுமே. நான்ல இருந்து தான் எனது வந்தது. அப்போ இந்த ரூட்டை தூக்குன்றதுக்கு தான் எல்லா எக்ஸாம்பிளுமே போயிட்டு இருக்கு. அடுத்து நித்திரையின் சம்பந்தத்தை ஒழித்துக் கொள்வதால் சொப்னத்தின் சம்பந்தம் அற்றுப்போதல் போலே. நீங்க தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய கனவு காணுங்க. கனவுல பயங்கரமான ஒரு டிஸ்டர்ப்டு ஸ்லீப், அதாவது பயங்கர கனவு, தினப்பேய் கனவு மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த கனவு ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு தீர்வு என்ன? நீங்க கனவுல ஆ ஊ அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கீங்க. நான் என்ன பண்றேன், உங்களை எழுப்பாம உங்க கனவு உலகத்துக்குள்ள நான் போயிட்டு எவன் வந்து கனவுலங்கள் டிஸ்டர்ப் பண்றானோ அதை அடிக்கணும்னு நான் தோணுது எனக்கு. டக்குன்னு என்ன பண்றோம்னா அவனை டப்ப டப்படன்னு உழுப்பி எழுப்பி விடுறோம். ஏன்னா தூக்கம் அப்படிங்கிறதுல இருந்து வந்ததுதான் அந்த உலகமே. தூக்கத்தையே ஸ்டாப் பண்ணிட்டா அப்புறம் எங்க இருந்து அது இருக்கும்? அப்ப ஜஸ்ட் எழுப்புனா போதும், ஆட்டோமேட்டிக்கா அது ஸ்டாப் ஆயிடும் இல்லையா? சோ அந்த மாதிரி ஸ்வப்னத்தின் ஆஹ் டிஸ்டர்பன்ஸ் நீ ஒழித்துக் கொள்வதற்கு தூக்கத்தை ஒழித்துக் கொண்டாலே போதும் அப்படிங்கிற ஒரு நல்ல எக்ஸாம்பிள். ஆக்சுவலி இந்த எக்ஸாம்பிள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு எக்ஸாம்பிள். ஆக்சுவலா இந்த உலக வியாபாரங்கள்ல நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்ல, இப்ப இந்த உலக வியாபாரங்கள்ல கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போது இதற்கு தீர்வுங்கிறது ஆஹ் எனக்கு பணம் இல்லைன்னு கஷ்டப்பட்டு இருக்கும்போது எவனாவது பணம் கொடுத்தா தீர்வுன்றதெல்லாம் கிடையாதுங்க. பணம் இல்லைன்னு நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது கஷ்டமே படலைன்னு புரிஞ்சுக்கிறது தான். சொப்னத்துல இருந்து சொப்னத்துல வந்த ஆஹ் கனவுல வந்த கஷ்டத்தை தீர்த்தது எப்படி? ஆனா கனவுங்கிறது ஒண்ணுமே இல்லைன்னு அவனை உணர்த்தும் போது, அப்படின்னா அவனை உலுப்பி விட்டு அவனை எழுப்பி விடும் போது, அந்த ஸ்வப்னம் அப்படிங்கிறது பொய்ன்னு உணரும் போது அவன் புரிஞ்சுட்டான் என்னன்னா அந்த கஷ்டமே இல்லைன்னு. சிமிலர்லி இந்த உலக கஷ்டங்கள் அப்படிங்கிறது ஆயிரம் தான் இருந்தாலும் இந்த உலகம் ஒரு சொப்னத்தை போன்ற மாயை என்று புரிந்து கொண்ட மாத்திரத்தில் உங்களுக்கு கஷ்டம் தீர்ந்துவிடும். எதுக்கு தியாகத்தை பத்தி பேசாம இதை பத்தி பேசுறதெல்லாம் கேட்காதீங்க. ஒருத்தன் கஷ்டமே படலைன்னா அவன் தியாகியா தாங்க இருப்பான். எனக்கு கஷ்டப்படும் போதுதான் ஏன் கஷ்டப்படுறான், எனக்கு அது இல்லை இது இல்லை இது இல்லைன்னு கஷ்டப்பட்டு இருக்கான். லூசு பையில உனக்கு எதுவுமே இல்லைன்னா சந்தோஷமா இருக்கலாம்னு தெரிஞ்சா அவன் ஏன் கஷ்டப்பட போறான்? அப்ப எனக்கு அது வேணும் இது வேணும் இது வேணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவன் எங்க இந்த தியாகம் பண்ண முடியும்? இவர் உலகத்தையே ஒழிக்க சொல்றாரு. உலகத்தையே ஒழிக்கணும்னா ஃபுல்ஃபில்டா இருக்கணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹாப்பியா இருக்கணுங்க. அவனாலதானே ஒழிக்க முடியும். Because I achieved, I have achieved my goal. போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நீ இது எல்லாத்தையும் துறக்கிறதுக்கு அவனால முடியும். ஏன்னா அல்டிமேட் கோலே ஹாப்பினஸ் தான், அதை அச்சீவ் பண்ணவனால முடியும். மற்றபடி துக்கப்பட்டு கொண்டிருக்கிறவனால் முடியாது. அப்ப அதை புரிஞ்சுக்கணும். எப்படி ஸ்வப்னத்தில் இருக்கும் கஷ்டத்தை எழுப்பி விடுவதால் நாம் ஆஹ் அந்த கஷ்டத்தை தீர்த்தோமோ அப்படி மாயையை என்று புரிந்து கொள்வதால் தான் இன்டைரக்டா கடைசியில நான் உடல் அல்ல அப்படின்னு சொல்ல வர்றாரு. சரி, எக்ஸாம்பிள், அடுத்த எக்ஸாம்பிள் போலாம். வருஷா காலத்தின் சம்பந்தத்தை ஒழித்துக் கொள்வதால் மேகங்களின் சம்பந்தம் அற்றுப்போதல் போலே. மழைக்காலத்துல மட்டும்தான் மேகங்கள் அதிகமா வந்து மழை பொழிஞ்சுக்கிட்டே இருக்கும். மழைக்காலத்திலேயே இல்லை அப்படின்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா மழையே மழையின் சம்பந்தத்தை அறுத்துக் கொண்டால் போல்தான். அடுத்த எக்ஸாம்பிள், ஜலத்தின் சம்பந்தத்தை ஒழித்துக் கொள்வதால் அலைகளின் சம்பந்தம் அற்றுப்போதல் போலே. நீ தண்ணிக்குள்ளேயே போகலைன்னா அதுல இருந்து அலை வந்து உன்னை என்ன செய்ய போகுது? ஏய், கடலுக்குள்ள நீ போனாதான், ஜலத்தின் சம்பந்தம் இருந்தாதான் அதுல வர்ற அலைகளின் சம்பந்தம் உன்னை வந்து ஏதாவது டிஸ்டர்ப் பண்ண போகுது. நீ கடலுக்குள்ளேயே என்ட்ரி ஆகலைன்னா அதுல இருந்து அலைகள் ஏதாவது ஒண்ணு பண்ண போகுதா? ஸோ எல்லா எக்ஸாம்பிளுமே ஜஸ்ட் புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ரூட்டை நீ பிடிச்சிட்டேன்னா பின்னாடி வந்த கிளைகளை பத்தி கவலைப்பட வேண்டாம். ஸோ இந்த ரூட்டை காட்டுறதுக்காக தான் இவ்வளவு எக்ஸாம்பிள் சொல்லிட்டு வர்றாரு.
அடுத்து, பொருளின் சம்பந்தத்தை ஒழித்துக் கொள்வதால் விஷய போகத்தின் சம்பந்தம் அற்று போதல் போலே. ஒருத்தன் வந்து விஷய போகத்துல பயங்கரமா இருக்கான், ஆனா அவன்கிட்ட ஒரு பைசா கூட இல்ல, ஆட்டோமேட்டிக்கா அவன் விஷய போகம் பண்ண முடியாதுல்ல. அப்ப ரூட்டு பணம் தான் அவனை விஷய போகத்துக்கு தூண்டுச்சு, அதுவே இல்லைன்னா இது பண்ண முடியாது. அது நெக்ஸ்ட் எக்ஸாம்பிளா சொல்லியிருக்காரு. ஆஹ் இப்பதாங்க ஃபைனலா வர்றாரு. புத்திமான்கள் தேகத்தில் நான் என்னும் புத்தியை விட்டு விடுதலால் சம்சாரம் அனைத்தின் சம்பந்தத்தையும் ஒழித்துக் கொள்ளுவது எதுவோ அதுவே தியாகம் என்று எங்கெங்களான ஸ்ரீகிருஷ்ணன் எங்காங்களான ஸ்ரீகிருஷ்ணன் சொல்ல, இதை அறிந்து கொண்டு பாக்கியசாலியான அர்ஜுனன் அடுத்த லட்சணத்தை சொல்லுங்கள் என்று சொன்னான் அப்படின்னு சொல்லி இந்த லட்சணம் இதோட இவர் ஸ்டாப் பண்றார். ஓகேவா? ஸோ அல்டிமேட்லி இவர் புரிய வைக்க விரும்புற ஒரே ஒரு விஷயம், நான் உடல் என்கின்ற இந்த உடலோடு நீ ஒட்டி கொண்டிருக்கிறாய் இல்லையா, இந்த சம்பந்தத்தை நீ தூக்கிட்ட அப்படின்னா போதும், இந்த ஒட்டுமொத்த உலகத்தின் சம்பந்தத்தையே நீ தூக்குன மாதிரி தான். ஏன்னா இந்த உலகத்தின் சம்பந்தத்தை நீ உடலை வைத்துக் கொண்டுதான் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாய். இந்த உடலே நான் இல்லைன்னு சொல்லிட்டேன்னா இந்த உலக சம்பந்தம் இந்த உடலுக்கு இல்லை அப்படின்னா உனக்கு இல்லைன்னு ஆயிடும். இந்த உடல் தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். அப்ப இந்த உடல் நான் அப்படிங்கிற அந்த சம்பந்தத்தை நீ விட்டுட்ட அப்படின்னு சொன்னாலே நீ வந்து உலகத்திலிருந்து விடுபட்ட மாதிரி ஆயிவிடும். இது வந்து ஞானதேவர் மெயினா சொல்ல வர்றார். சரியா? அப்ப அந்த நான் உடல் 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 சம்பந்தத்தை எப்படிங்க விடுறது? உடல் சம்பந்தத்தை விடுன ஏன் இந்த உடம்பே போ போ அப்படின்னு சொன்னா இந்த உடம்பு என்னை விட்டு போகவா போகுது? இந்த உடம்போட நான் ஒட்டிட்டு தானே இருக்கேன், அப்புறம் என்ன விட்டுட்டு போ அப்படின்னா என்ன ஐயா பேசுற அப்படின்னு சொன்னா, சிம்பிளா சொல்லணும்னா புது என்ன சொன்ன மாதிரி அகங்காரம் இல்லாதிருத்தல் அப்படின்றது சூப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டார். So in all the means உன் அகங்காரத்தை டெஸ்ட்ராய் பண்ணிட்டேன்னா இந்த உடல் நான் இல்லைன்னு ஃபீல் பண்றேன்னு அர்த்தம். சரியா? ஈகோ டெஸ்ட்ராய் பண்ணும்போது சந்தோஷப்பட்டேன்னா அதுக்கு பேரு தியாகம். சரியா? சோ எதை விட சொல்றாருன்னா ஈகோவை விட சொல்றாருங்க. நான் உடல் அப்படிங்கிற அந்த ஃபீலை விடு அப்படின்னா ஒண்ணும் இல்லை, இந்த உடலை நான் என்று அகங்காரம் வைத்திருக்கல இல்லையா, ஒரு அபிமானம் வச்சிருக்கே இல்லையா, அந்த நானை வந்து அபிமானத்தோட இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நான் பெரிய ஆளு, நான் தான் மேல இருக்கணும், எல்லாரும் எனக்கு கீழே இருக்கணும், இது எல்லா மண்ணாங்கட்டியும் இந்த நான்ல இருந்து வர்றதுதான். அந்த விருப்பு வெறுப்பு போட்டி பொறாமை எல்லா அசூரி லட்சணங்கள் எல்லாமே இந்த நான்ல இருந்து உற்பத்தி ஆகிறது தான். அப்படிங்கிறதுனாலதான் பர்டிகுலரா அதை கோடிட்டு காட்டுறாரு, நீ நானை டெஸ்ட்ராய் பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நானை டெஸ்ட்ராய் பண்றது அப்படிங்கிறது நடக்கிற காரியமா? இது எப்படி சும்மா நான் போயிடுமா? ஈகோ அப்படிங்கிறது எனக்கு இருந்தா தானே, அப்புறம் நான் அந்த பாடியில நான் தானே பாடி, நான் பாடின்னு நினைக்காம எப்படி இருக்கிறது அப்படின்னா சில உண்மைகளை நம்ம கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா தெரிஞ்சு போயிடும்.
டேய் உடம்பு நீ இல்லடா, இந்த உடம்ப ஆட்டிட்டு இருக்கான்ல ஒருத்தன், அவன் தானே நீயா இருக்க முடியும் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சோம். என்ன கண்டுபிடிச்சோம்? மனசுதான் அப்படின்னு கண்டுபிடிச்சோம். அந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க, ஈஸியா இருக்கும். இந்த மனதை தான் இந்த உடலை ஆட்டுகிறது. நீ போனா அது நடக்கு, வான்னா உட்காருது, செய்யினா செய்யுது. இந்த உடம்பு கருவிதானே, ஜடம். ஜடத்தை புடிச்சு நீ ஏன்டா தொங்கிட்டு இருக்க, நீ உடல் இல்ல, அப்ப நான் யார், மனசா அப்படின்னு கேட்கலாம். சரி, மனசு அப்படின்னு வச்சுக்கிட்டா அந்த மனம் என்ன தவறா புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இந்த உலக பொருட்களை வைத்துத்தான் நான் சுகமடைவேன்னு உன் மனசு தப்பா புரிஞ்சிட்டு இருக்கு. அதனால இந்த பொருட்களை விடமாட்டேன் விடமாட்டேன்னு உன் மனசு சொல்லிட்டு இருக்கு. நீ வந்து என்ன புரிஞ்சுக்கணும், இந்த மனசுங்கிறது ஒண்ணு இருக்கு, அதுவே சுகஸ்வரூபந்தான், நானே சுகஸ்வரூபிதான், எனக்கு எதுவுமே இல்லைனாலும் நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு நினைச்சு தொலைய வேண்டியதானே. அது இருந்தாதான் சந்தோஷம், இது இருந்தாதான் சந்தோஷம், இது இருந்தாதான் சந்தோஷம், அது இருந்தாதான் சந்தோஷம். அப்படி ஏன்டா நினைக்கிற? அட எதுவுமே இல்லைன்னாலும் சந்தோஷம்னு நினைச்சிட்டா சந்தோஷம் வரப்போகுது. After all, if you feel that the mind is the root of happiness, மனம்தான் ஆனந்தத்தின் அடிப்படை என்பதை உணர்ந்து விட்டால் அக்கணமே சந்தோஷம் வந்துடும். அப்போ இந்த உலகத்தை துறப்பது எவ்வளவு எளிது என்று புரிகிறதா? ஏன்னா உலகத்துல சுகம் வரல அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உலகத்தை துறக்கிறது கஷ்டம், ஈஸி தானேங்க. அப்படி இன்னொரு டெக்னிக் இருக்குங்க. இந்த உலக விஷயங்கள் துக்கம்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அட துக்கத்தை எவனாவது வச்சிருப்பானாங்க? ஒரு நெருப்பு துண்டை கையில கொடுத்தா அதை அப்படியே கையில புடிச்சிட்டு இருப்பியா நீ? ஐயையோன்னு விட்டு ஓடிட மாட்டே. அப்படி தாண்டா இந்த உலகம். நெருப்பு தணல்களை கையில் வைத்துக் கொண்டு எனக்கு சுடுகிறதே சுடுகிறதே என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாய். விடு என்றால் விட மாட்டேன் என்கிற பிரச்சனையே அதுதான். உலக சம்பந்தத்தை ஒழிப்பது என்பது மிகவும் எளிது, உலகம் துக்கமயம் என்று புரிந்தார் ஞானதேவர். பிரதானமா அடிச்சு சொல்லியிருக்காருங்க. விஷயத்துல சுகமே இல்லை, இந்த லூசு பசங்க விஷய சுகம்னு சொல்றானுங்களே, செவ்வாய்க்கிழமைக்கு மங்களவாரம்னு பேர் வச்ச மாதிரி இருக்கு இவங்க விஷய சுகம்னு பேசுறது அப்படின்னு பயங்கரமா திட்டுறார். இவரை பொறுத்த வரைக்கும் துக்கம் துக்கம் துக்கம்னு அடிச்சு பேசுறார். இந்த உலக வியாபாரங்கள் அனைத்தும் துக்கத்தையே கொடுக்கும் என்று தெரிந்தால் அதை துறக்கிறது நமக்கு என்ன கஷ்டம்? உனக்கு ஏதோ ஒண்ணு நன்மை செய்து அதை எனக்கு ஏன் கையில வச்சிருக்கேன் குடுறா அப்படின்னா எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லலாம். உன்னை போடு பாடா படுத்திட்டு இருக்கு, அதை குடுறான்னு கேட்டா கொடுத்துட வேண்டியதானப்பா. ஓ கண்ணன் கேக்குறான், டேய் உன் ஈகோவை குடுறா, உன்னை அனுட்சினமும் அனுட்சணமும் சித்திரவதை பண்ணி கொண்டிருக்கின்ற அந்த ஈகோவை என்னிடத்தில் சரண் செய்து விட மாட்டாயா, உன்னை அப்படியே நான் காப்பாத்துறேன்டா அப்படிங்கிறான்.
ஆஹ் பண்றோமா? பண்ணலையே. இதை பண்ணிட்டேன்னா உன்னை தியாகிங்கிறான் இவன். ஞானதேவர் நம்ம சொல்றாரு, நீ எல்லாத்தையுமே விட்ட மாதிரி. எதை? உன்னை ஒரு ஒரு க்ஷணமும் சித்திரவதை செய்து கொண்டிருக்கும் உன் அகங்காரத்தை நீ கொடுத்தால் தியாகமா? என்னையா சொல்ற? ஏன்னா தியாகம் தான் எனக்கு ரொம்ப வேண்டிய ஒரு பிடிச்ச விஷயத்த இன்னொருத்தனுக்காக அப்படியே கொடுக்கறது தான் தியாகம் நினைச்சிட்டு இருந்தேன். வேண்டிய பிடிச்செல்லாம் ஒண்ணும் கொடுக்க வேணாம். உன்னை அனுட்சணம் சித்திரவதை செய்து கொண்டிருக்கின்ற அந்த அகங்காரத்தை தான் ஐயா கேட்கிறான் கண்ணே. அதுக்கு பேர் தியாகின்னு பட்டம் கொடுக்குறான். உன்னை போட்டு சித்திரவதை செய்து கொண்டிருக்கின்ற அந்த அகங்காரத்தை நீ அவன்கிட்ட கொடுத்துட்டேன்னா உனக்கு தியாகின்னு பட்டமா? இந்த மோசமான ஒரு லூசுத்தனம் பாருங்க. இந்த கூட நான் பண்றதுக்கு தயாரா இல்லை. என்னமோ தியாகம்னா கஷ்டம் கஷ்டம் கஷ்டம். கஷ்டத்தை தியாகம் பண்றதுதான்டா தியாகம். சுகத்தையா தியாகம் பண்ண சொன்னோம்? கஷ்டத்தை கொடுக்கின்ற அந்த ஈகோவை தியாகம் பண்ணு அப்படின்னு கண்ணன் கேட்கிறான். அதை கொடுக்க மாட்டேன்னு நம்ம உட்காந்து அழுதுட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மை. சரியா? சரி, அப்படி நீ அந்த பக்தியை புரிந்து கொண்டு கண்ணனை புரிந்து கொண்டு சரணாகதி செய்து நீ பண்ணிட்டேன்னா அது அவ்வளோ ஈஸியான தியாகம் அப்படிங்கிறதும் உண்மைதான். அப்புறம் வேற என்ன பண்ணலாம்? லூசு பையில நீ தான் வந்து கர்மயோகம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னா என்ன? பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்க, விளையாடிக்கிட்டு இருக்க, என்னென்னமோ பண்ணிட்டு இருக்க, இந்த கோல் அச்சீவ் பண்றதுக்காக படாத பாடு பட்டுட்டு இருக்க. ஆனா இந்த கோல் மேல உள்ள அடிக்ஷனை எடுத்துட்டு நீ விளையாண்டேன்னு வச்சுக்கோ, சொர்க்கமா இருக்கும். அந்த ரிசல்ட்ல லாக் ஆயிட்டு விளையாடுறதுனால நரகமா இருக்குடா. ஆஹா, அப்ப நான் என்ன செய்யணும்? அந்த ரிசல்ட்ல இருக்கிற அடிக்ஷனை மட்டும் எடுத்துட்டேன்னா நீ சந்தோஷமா இருக்கலாம். இப்பவும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கின்ற ரிசல்ட்ல லாக் அப்படிங்கிற அதனாலேயே நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஆதலால் உன் கஷ்டத்தை போக்குவதற்காக அந்த ரிசல்ட்டை தியாகம் பண்ணு, ப்ரொசீஜரை என்ஜாய் பண்ணு. தியாகம் பண்ணாதான் ப்ரொசீஜரை என்ஜாய் பண்ண முடியும். அதனால அதை தியாகம் பண்ணு. நீ என்ன பண்ண சொல்றோம்? கஷ்டத்தை தியாகம் பண்ண சொல்றாங்க. ரிசல்ட்ல அடிக்ட் ஆயிருந்தா துன்பம், துன்பத்தை தியாகம் பண்ண சொல்றாருங்க. கர்ம யோகத்திலையும் துன்பத்தை தான் தியாகம் பண்ண சொல்றாரு. நீ கேம் ஆடணும்னா ஜம்முன்னு என்ன நடந்தாலும் சந்தோஷமா ப்ரொசீஜர் என்ஜாய் பண்ணிட்டு ஆடிட்டு இருக்கணுமா? ஐயோ தோத்து போயிடுவேனோ தோத்து போயிடுவேனோ தோத்துட்டேனே அப்படின்னு உட்காந்து அழுதுட்டு இருக்கவாடா கேம் ஆடிட்டு இருக்க. சந்தோஷங்கிறது ஆடுறதுல இருக்குடா, ரிசல்ட்ல இல்லடா. அதுல போயிட்டு லாக் ஆயிட்டு இருக்க, அந்த துக்கத்தை தூக்கி போடுங்கிறான். அது கஷ்டமா இருக்குது. கர்மயோகம் பண்ணும் போதும் கஷ்டமாங்க. துக்கத்தை தானங்க கேட்கிறான் அவன். ஒட்டுமொத்த லைஃப்ல இருக்கிற எல்லா கஷ்டத்தும் போறதுக்காக ஈகோவை கேட்கிறான் கண்ணு. அதுவும் கொடுக்க மாட்டோம் அப்படின்ட்டோம். சரி, யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இளன் அப்படின்னு நம்ம வள்ளுவ பெருமான் சொல்லியிருக்கார். என்னங்க அர்த்தம் அதுக்கு?
டேய், எதெல்லாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாங்கிறியோ அத அதனால வரக்கூடிய துன்பத்தை நீ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்றடாங்கிறாருங்க. Indirectly is meaning the same what Jnanadev said. Gnanadevar சொல்ற மாதிரி நீ எதெல்லாம் வேணும்னு சொல்றியோ அது எல்லாமே துக்கம்டா. எதை நீ பொண்டாட்டி வேணும் அப்படிங்கிற பொண்டாட்டினால வரக்கூடிய துக்கத்திலிருந்து நீ விடுபடுவாய் வேண்டாம்னு சொன்னீங்கன்னா. குழந்தை வேண்டாம்னு சொன்னீங்கன்னா குழந்தையினால் வரக்கூடிய துக்கத்திலிருந்து விடுபடுகிறாயடா. இப்போ பணம் வேண்டாம்னு சொன்னா பணத்தினால ஏற்படக்கூடிய துக்கத்திலிருந்து விடுபடுகின்ற. ஆட என்னப்பா சொல்றாங்க இங்க, தியாகம்னா துக்கத்திலிருந்து தியாகம் பண்ணுங்கிறாங்க. இதை கஷ்டங்கிறோம் நம்ம. என்னமோ சுகத்தை புடுங்குற மாதிரியே தியாகம். நான் எப்படி தியாகம் பண்ணுவேன்? டேய், பணத்தை தியாகம் பண்ணா சுகண்டா அது, பணம்ன்றது துக்கம், புரியலையே நமக்கு. இப்படித்தான் நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். சரியா? அப்போ ஃபர்ஸ்ட் திங் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, தியாகம் அப்படின்னு கண்ணன் நம்ம கிட்ட கேட்கறது உனது சுகத்தை கேட்கல, உனது துக்கத்தை தியாகம் செய்தால் அதற்கு பேர் தியாகின்னு பட்ட வேற நமக்கு கொடுக்குறான். புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறான். சரியா? என்ன தப்பா புரிஞ்சுட்டு இருக்கோம்னா, எனக்கு பொருள் தான் சுகம் கொடுக்கும்னு சொல்லிட்டு பொருளை அமைக்கி அமைக்கி வச்சுக்கிட்டு நான் தியாகம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கோம். சரியா? ஆனா அதெல்லாம் துக்கம்னு புரிஞ்சுக்கிட்டு நீ யாருன்னு ரியலைஸ் பண்ணிட்டாலே நீ தியாகி தான். ஸோ அப்பார்ட் ஃப்ரம் that நீங்க சொன்ன ஆன்சர்ஸ் எல்லாம் வந்து love feel and oneness ஃபீலை டெவலப் பண்றதுக்கு என்னங்க கஷ்டம்? ஹையர் நாலேஜ் வரைக்கும் புரிஞ்சாச்சு, எல்லாமே ஒண்ணுன்னு ஆயிடுச்சு. இந்த மாயா ஃபீல் புரிஞ்சதுக்கு அப்புறம் கூட நமக்கு வர வரமாட்டேங்குது பாருங்களேன். After all this body is ட்ரூவா? இல்ல இல்ல. ஸ்வப்னத்துல எப்படி மகா பொய்ன்னு புரிஞ்சுக்கிட்டியா அதே தானடா இப்ப வாழ்ற வாழ்க்கையும் பொய் தானேங்க. ஏங்க நீ நீ சின்ன வயசுல இருந்தே இல்ல, அது இப்ப இருக்கியா? இப்ப இருக்க இல்ல, நாளைக்கு இருக்க போறியா? அது எதுவுமே நிரந்தரம் இல்ல இல்லப்பா. அதை நீ டெய்லி டெய்லி அனுபவிச்சுட்டு தானே இருக்க. அட ஏன்டா நம்புற இந்த வாழ்க்கையை, இந்த உடம்பை இது நிரந்தரம் என்று ஏன் நம்புகின்றாய்? அதனாலதானே வந்து எல்லாத்தையும் ஆக்குப்பை பண்ணிக்கணும்னு நினைக்கிறோம். இது சொப்னத்திற்கும் இந்த ஜாக்கிரத்துக்கும் ஒரு டிஃபரன்ஸும் இல்லை என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளலாமே. இன்னைக்கு மெசேஜ்ல அதை நினைச்சிருக்கேன். நீ நிஜ உலகத்துல இருக்க, நீ கனவு உலகத்துக்கு போயிட்ட. கனவு உலகத்துல இருக்கும் போது இந்த நிஜ உலகத்தில் உள்ள இந்த அனுபவம் உனக்கு இருக்கிறதா? அது இல்லவே இல்லை. இல்ல, அஸ் லாங் அஸ் நீ கனவுல இருக்கிற வரைக்கும் அந்த கனவை தானே நீ உண்மைன்னு நினைச்சிட்டு இருக்க. அப்போ இது இல்லவே இல்லை. எப்போ கனவுல டீப் ஸ்லீப்ல சொல்லவே வேணாம், அந்த ரெண்டுமே காணும்.
சரி, ஜாக்கிரத்துல மட்டும், ஜாக்கிரத்துல டீப் ஸ்லீப் இல்லை. ஏன்னா நீ எப்போ வந்து வெளிச்சிட்டியோ அப்போ வந்து ஆழ்ந்த உறக்கம் அப்படிங்கிறது உனக்கு என்னன்னே தெரியாது. ஆழ்ந்த உறக்கத்துல விழிப்புன்னா என்னன்னு தெரியாது, விழிப்புல ஆழ்ந்த உறக்கம்னா என்னன்னு தெரியாது. ஆனா கனவு தெரியுது இல்ல விழிப்புல. கனவு எப்படி தெரியுது? அது எவனுக்கும் நடந்த மாதிரி தானங்க தெரியுது. ஒரு கோடி ரூபாய் எனக்கு பரிசு விழுந்துருச்சு அப்படின்னா நீ வந்து சந்தோஷமா எனக்கு ஒரு கோடி ரூபாய் விழுந்துச்சுட்ட மத்தவன்ட்ட பேசிட்டு இருக்க. கனவு கண்டம்பா அதுல ஒரு கோடி விழுந்ததுப்பா, எவனுக்கோ விழுந்த மாதிரி. அப்ப அது நீ இல்லைன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் தெளிவா இருக்கே இல்லடா. கனவை நான் அல்ல என்று மிக தெளிவாக உணர்கின்றாய் நனவிலே. கனவிலோ கனவு இல்லவே இல்லை, டீப் ஸ்லீப்பிலோ இந்த ரெண்டையுமே காணும். அட இல்லாததை புடிச்சு தொங்கிட்டு ஏன் ஐயா இதை வந்து நான் அது வேணும் இது வேணும் இது இல்லை எப்படி நான் துறப்பேன் அதை எப்படி துறப்பேன் துறப்பேன். ஆனா கண்ணை என்ன கஷ்டம், சம்சாரம் அனைத்தையும் துறப்பதே தியாகம். ஆனா இல்லவே இல்லை, இல்லாததை இல்லைன்னு நினைச்சா துறந்த மாதிரி தாங்க. என்ன கஷ்டம்னு யோசிச்சு பாருங்களேன். என்னமோ இருக்கிறத துறக்க சொன்ன மாதிரி, சுகத்தை துறக்கிற சொன்ன மாதிரியே நமக்கு படபடாங்குது தியாகம் பண்றதுக்குன்னா. ஆனா ஃபேக்ட் என்னன்னா, அட இல்லவே இல்லடா, இந்த உடல் மனம் புத்தி என்று எதுவுமே இல்லை, எல்லாமே மாறிக்கொண்டிருக்கின்ற மாய தோற்றங்களடா. கண்ணு முடிச்ச உடனே ஒரு தோற்றம் ஏற்படுது உலகம்னு. திருப்பி தூங்குனதுக்கு அப்புறம் காணும், திருப்பி முழிச்சுக்கிட்டா மறுபடியும் தோற்றம் வருது. அது தோற்றம் வந்து வந்து செல்லுகின்ற அந்த தோற்றத்தை ஒரு திரைப்படத்தை இப்ப ஸ்கிரீன்ல பாக்குற, திருப்பி வந்து ஆஃப் பண்ணிட்டு திருப்பி ஸ்கிரீன்ல பாக்குற மாதிரி தானேங்க இந்த உலகம். அது ஏங்க மண்டையில ஏறவே மாட்டேங்குது. இதை வந்து துறக்க சொல்லிட்டாங்களேன்னு கஷ்டமா இருக்கா? என்னத்தை துறக்க சொல்றாங்க? அது இருந்தா தானே துறக்கிறது. அது இல்லவே இல்லை என்று புரிந்து கொண்டால் கூட நம்ம மிகப்பெரிய தியாகி ஆகி விடலாமா? தியாகம் பண்றது கஷ்டமா? இப்ப யோசிச்சு பாருங்களேன் என்று சிந்தித்து பாருங்கள். சோ நீங்க கர்மயோகியா இருந்தாலும் தியாகியா. நீங்க உங்க கஷ்டத்தை துரத்தி ஈகோ அவன்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சரண்டர் பண்ண சொன்னா தியாகியா. அப்புறம் ஞான யோகத்துல என்ன சொல்லியிருக்கு? அனைத்தும் நான் என்ற அந்த அற்புத உணர்வை உண்மையை உணர்ந்து விடு. உணர்ந்த மாத்திரத்துல உனக்கு இந்த உடல் மனம் உலகம் இது எல்லாமே மாயைன்னு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடும். பிரம்மத்தை விட்டு இந்த மாயை தனியாக இல்லை. ஆனால் மாயை உண்மை அல்ல, பிரம்மம் உண்மை. ஜெகத் மித்யா, பிரம்மம் சத்யா. இந்த ஒரு உண்மையை நீங்க புரிஞ்சுக்கிட்ட அடுத்த செகண்ட் நீங்க அனைத்தும் ஒன்றாக நீங்கள் காண ஆரம்பித்து விடுகிறீர்கள். ஒன்னஸ் ஃபீல் வந்துடுது அப்படிங்கிற. நீங்க தியாகமே பண்ண வேணாம், ஒன்னஸ் ஃபீல் இருந்தீங்கன்னா. ஆனா நீங்க தியாகியா? என்னடா அது தியாகமே பண்ணாம தியாகின்றாங்க. இது ஞான யோகத்திலையா? துக்கத்தை தியாகம் பண்ணா தியாகம்ன்றாங்க பக்தி யோகியில. ரிசல்ட்டை தியாகம் பண்ணா ரிசல்ட்ல துக்கம் தானே, அதுவும் துக்கத்தை தியாகம் பண்ணா தியாகின்றாங்க கர்ம யோகத்துல. இதெல்லாம் துக்கமா இருக்கும், அந்த துக்கத்தை விடுறா. யாதன் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதன், இது பெரிய தியாகம்ன்றாங்க.
அதை விட பெரிய கொடுமை என்ன, ஞான யோகத்துல அனைத்தும் நான் என்று ஒன்னஸ் ஃபீல்குள்ள வந்துட்டேன்னா, லவ் ஃபீல்குள்ள வந்துட்டேன்னா நீ மிகப்பெரிய தியாகின்றான். ஆனா எதுவுமே விட வேணாங்கிறான் ஐயா, எல்லாமே நான் புரிஞ்சுக்கோ, இதுல எதுவுமே நீ வேற அவன் வேற இல்ல. அப்ப நான் புரிஞ்சுக்கிட்டா நான் எப்படி தியா எல்லாத்தையுமே விடாம எப்படிடா தியாகி ஆகிறது அப்படின்னா, இந்த கை இருக்கு, இந்த கை இருக்கு, இந்த கைக்கு ஒரு அடிபட்ட அடுத்த செகண்ட் இந்த கை தானா போய் ஹெல்ப் பண்ணுது. இதை வேணா தியாகம்னு சொல்லுவீங்க. It's natural and automatic process happening இல்லையா? ஆனா அது தியாகமா? என்னது இந்த கை இந்த கைக்கு தியாகம் பண்ணுது, என்னத்து தியாகம் பண்ணுது? ஆனா நான் தானேங்க. ஆனா நான்ற ஃபீலிங்ல நீங்க இப்போ ஒருத்தன் கஷ்டப்படுறான் அப்படின்னா அவன் வேற நான் வேறன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா என் பணத்தை அவனுக்கு கொடுக்கும்போது எனக்கு கஷ்டமா இருக்கு. அவனும் நானும் ஒண்ணுன்ற ஃபீலிங்ல இருக்கும்போது இந்த கைக்கு இந்த கை பணம் கொடுக்குது அப்படிங்கிறது ஏதாவது அர்த்தம் இருக்கா? ஆனா இது தியாகம்ன்றாங்கப்பா, சரியா? சோ நீ ஞான யோகியா இருந்தாலோ பக்தி யோகியா இருந்தாலோ கர்ம யோகியா இருந்தாலோ அல்லது நீ சுகஸ்வரூபியாக வாழணும்னு நினைச்சிட்டாலோ நீ தியாகியம், இவ்வளவுதான் சொல்லியிருக்கு, சரியா? ஆதலால் தியாகம் அப்படின்னு இவர் வந்து என்னங்க சம்சாரம் அனைத்தையும் தியாகம் பண்ண சொல்றாரு, அதுக்கு பேர் தான் தியாகம்ன்றாரு அப்படின்னு இது கஷ்டம்னு நினைச்சிடாதீங்க. உடல் அபிமானம் என்பது துக்கத்தை கொடுக்கிறது. ஆதலால் உன உடல் அபிமானத்தை எடுத்து நீ யார் என்று உணர்ந்து விட்டால் நீ தியாகிங்கிறான். சோ இப்படி கொஞ்சம் ஞானத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா தியாகம் பண்ணுவது என்பது மிக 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 எளிதானதே. இப்ப என்னதான் நான் சொல்லிட்டேன், நான் பேசும்போது கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆமா, துக்கத்தை தானே தியாகம் பண்ண சொன்னாருன்னு எவனாவது வந்து ஏதாவது ஒரு ஒரு கஷ்டம்னு சொல்லிட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கேட்டான்னா கொடுக்கவா போறீங்க? ஆஹ் எப்படி கொடுப்பேன், அதுதானே என்ன காப்பாத்த போகுது அப்படின்னு சொல்லி மனசு இன்னொரு பக்கம் தவிக்கும், சரியா? அப்போ உண்மையான ஆன்மீக உணர்வை, ஆன்மீக ஆனந்தம், சச்சித்தானந்தம் என்று சொல்லக்கூடிய எதுவுமே இல்லாமலும் நான் சுகமாக இருக்க முடியும் என்ற அந்த அற்புதமான புரிதலுடன் கூடிய ஆனந்தத்தை நீங்க கொஞ்சமாவது அனுபவிக்க முயற்சி பண்ணுனீங்கன்னா தியாகம் பண்ற மாதிரி ஈஸி எதுவுமே இல்லைன்னு புரிஞ்சுக்கலாம். அதாவது எதுவுமே, அதாவது ஒண்ணு கூட இல்லாம சந்தோஷமா இருக்க முடியுங்கிறது ஸ்ட்ராங்கா புரியணும். எல்லாமே சேர்த்துக்க சேர்த்துக்க துக்கம் தான் புரியணுங்க. இந்த ரெண்டே பாயிண்ட் தாங்க. ஒரு மண்ணாங்கட்டியும் எனக்கு வேணாண்டா, நான் சந்தோஷத்தின் சொரூபம், எனக்கு எதுவுமே தேவையில்லைன்னு புரிஞ்சுக்கோங்க. இல்ல என்கிட்ட இருக்கிறது எல்லாமே துக்கம்தான், இது இருக்கிற வரைக்கும் நான் நிம்மதியா வாழ முடியாதுன்னு புரிஞ்சுக்கோங்க. இந்த ரெண்டு எப்படி புரிய வைப்பேன்னு எனக்கு தெரியல. இது புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க தியாகி தான் அப்படின்னு ஞானதேவர் சொல்றார். இதுதான் என்னுடைய பதில்.